rajini வந்து ஒரு வயசுல செய்யாததை கரெக்டான காலத்துல vijay பண்ணியிருக்காரா? இந்த vijay கரெக்டா பண்ணிட்டாருன்னு ஒரு பொறாம தான் rajiniட்ட இருந்து அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் மாறுதா?
விஜயகாந்த் கிடைக்காத ஒரு அட்டென்ஷன், மீடியா அட்டென்ஷன் இன்னைக்கு vijay கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. அவருடைய படத்தை அவர் வந்து போட்டு ஏன் கட்சி நடத்தணும்? அப்ப என்ன எதிர்பார்க்கிறாரு?
rajiniயோட ஓட்டு வந்து vijay பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
போட்டு நிச்சயமா விஜய்க்கு போறோம். நீங்க கட்சி கொடி பறக்குதுன்னா சோசியல் மீடியால இணையத்துல வந்து அவருடைய கொடி பட்டொலி வீசி பறக்குது. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வராக இருந்தாலும் இன்னைக்கு தொடர்ந்து 5 தேர்தலில் அவர் வந்து வெற்றி பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இன்ஃபேக்ட் கலைஞர் பெற்ற வெற்றியை விட தொடர் வெற்றி பெற்றிருந்தாலும் அவர் இன்னைக்கும் கள ஆய்வு மாவட்ட அளவு போக வேண்டியிருக்குது.
வணக்கம், இது News Square இணையதளம். நிறைய இணையதளங்கள் இருந்தாலும் இந்த புதிய பரிணாமத்துடன் தொடங்கப்பட்டது தான் அந்த News Square. அரசியல், பொழுதுபோக்கு என அனைத்து அம்சங்களையும் இதில் நாம் வந்து காண இருக்கிறோம். இன்று நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் பிரபல எழுத்தாளரும் ராம்கியும் rajiniயின் தீவிர ஆதரவாளருமான ராம்கி என்று சொல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
rajiniயை போல ஒரு ரசிகர் பட்டாளம் ஒரு விஜய்க்கு இருக்கிறது அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு அப்புறம் வந்து அதே பாலிசி, அவரே அதே மாதிரி திரையகளை பார்த்து பேசுறது, அதே சுறுசுறுப்பு ஓரளவு விஜய்கிட்ட இருந்தால இந்த ஜென்ரேஷன்லேருந்து இது 40, 80, 40, 30 அந்த ஜென்ரேஷன்லாம் விஜய்க்கு ஒரு ஆதரவு இருந்தது. இப்போ அவர் தான் கட்சியும் ஒன்று தொடங்கியிருக்காரு. எனக்கு rajini செய்யாததை ஒரு குறிப்பிட்ட, அதாவது rajini வந்து ஒரு வயசுல செய்யாததை கரெக்டான காலத்துல vijay பண்ணியிருக்காரா? இந்த vijay கரெக்டா பண்ணிட்டாருன்னு ஒரு பொறாம தான் rajiniட்ட இருந்து அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் மாறுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாத்துட்டையும் இருக்கு.
இல்லை, நிச்சயமா வந்து நீங்க வந்து vijay வந்து rajiniயுடன் ஒப்பிடவே முடியாது. நீங்க வந்து விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்கன்னா நிறைய நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா rajiniயோட பாப்புலாரிட்டி, rajiniயோட ரசிகர்கள், rajiniயோட ரசிகர்களுடைய ஆவரேஜ் ஏஜ் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா rajiniயோட ரசிகர்கள், rajiniக்கான ஆதரவாளருங்கிறது அக்ராஸ் the age group நிறைய 6லேருந்து 60 வயசு வரைக்கும் அப்படியே ஸ்ப்ளிட் ஆகிருப்பாங்க, எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிருப்பாங்க. பட் விஜய்க்கான ஆதரவுங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 30 வயதுக்குள்ள 40 வயதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஏஜ் குரூப் தான் ஆக்சுவலாக. ஸோ அதனால வந்து நான் வந்து vijay ஒரு பெரிய ஸ்டார் இல்லை அப்படின்னா குறைத்து மதிப்பு இல்லை. அவர் தமிழ்நாட்டின் ஒரு தமிழ் சினிமாவோட முக்கியமான குறிப்பிடத்தக்க ஹீரோ தான். ஆனால் அந்த rajini அவர்கள் கமல் அளவுக்கான ரீச் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம வந்து தமிழ்நாட்டு சக்சஸ் அப்படின்னா நீங்க எம்ஜிஆர், சிவாஜி, rajini, Kamal அப்படிங்கும்போது ஏன் rajini கமலும் இந்த அளவுக்கு தேசிய அளவில் கொண்டாடப்படுகிறாருங்கிற கேள்வி முக்கியம். தமிழ்நாட்டை தாண்டி கொண்டாடப்பட்டாங்க. பீகார்ல, உத்தரப்பிரதேசில் ஒரு குக்கிராமத்துல போய் rajiniயோட படத்தை காமிச்சா கூட அவங்க கரெக்டாக ரஜினிகாந்த் சொல்லுவாங்க. மற்ற அந்த மாதிரியான ஒரு பாப்புலாரிட்டி வந்து தமிழ் தென்னிந்தியன் சினிமா நடிகர்கள் யாருக்குமே கிடையாது. ஸோ அவ்வளோ பெரிய ஹியூஜ் பாப்புலாரிட்டி. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஸ்டாரா ஆன பிறகு நீங்க வந்து அவரை வந்து நீங்க வந்து இந்த வளர்ந்து வரும் நடிகர்கள் ஒரு தமிழ் சினிமா அந்த எல்லையில வந்து நம்ம ஒரு கொடுக்கறதே அவர் rajini மட்டும் இல்லை, கமலையும் நான் சொல்றேன். கமலும் அவங்கெல்லாம் வந்து தேசிய அளவுல இன்னைக்கு 70 வயசுக்கு அப்புறம் தாண்டி யாரும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு லீடிங் ஆக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ அதனால அந்த வகையில வந்து இவங்க ரெண்டு பேருமே அந்த ஒரு லெஜெண்ட்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ நீங்க மற்றவங்க பார்க்கும்போது அவங்களாம் வந்து அவங்களுக்கு இன்னொரு காலம் இருக்கு, 20 ஆண்டு காலம் வந்து உங்களுக்கு ஒரு விஜய்க்கோ அஜித்க்கோ அடுத்து வர்ற சூர்யா தனுஷ் பண்றவருக்கெல்லாம் ஒரு பெரிய 20 ஆண்டு காலம் சினிமா ஃபீல்டில் இருக்குது. ஸோ vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்க வர்றேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா அது காரணம் வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம், ஆர்வமா இருக்கலாம். பட் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், யாராவது vijay அரசியலுக்கு வருவாருன்னு நல்லா எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டா அது நிச்சயமா இல்லை. இந்த vijay ரசிகர்களுக்கே வந்து ரொம்ப பெரிய அது சர்ப்ரைஸா தான் இருக்கும். அவர் நேரடி அரசியலுக்கு ஒருவர் கட்சி ஆரம்பிப்பார்லாம் யாருமே எதிர்பாராத விஷயம் தான் ஆக்சுவலா அது.
vijay கட்சி தொடங்கணும்னு சொன்ன உடனே அந்த அந்த வேலைகளை ஆரம்பிச்ச உடனே தமிழ்நாடு முழுவதுமான இருந்த ஒரு மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறது, அவங்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகை கொடுக்கறது, ஒரு பெரிய டீமை கூட்டு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து காரில் கொண்டு வந்து அவங்கள வச்சு பண்ணது, இந்த வேலையெல்லாம் அன்னைக்கு வந்து rajini ஏன் செய்ய மறுத்துட்டார்?
இல்ல, அது ஏன் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? இந்த என்ஜிஓ பாலிடிக்ஸ் எதுக்கு தேவை? அது எதுக்கு அந்த மாதிரியான பாலிடிக்ஸை ஏன் செய்யணும்? rajini அவர்கள் மட்டும் இல்லை, ஏன் அந்த மாதிரி பாலிடிக்ஸை கமல் செய்யல? அதெல்லாம் அந்த கேள்வி கேட்கணும். ஸோ இவங்க எதிர்பார்த்த rajiniயும் சரி கமலையும் நான் சேர்த்துக்கிறேன். கமலும் வந்து ஏன் அரசியலுக்கு வந்தார்? ஒரு மாற்றத்தை உருவாக்குறது தானே. இதே போல நீங்க எம்ஜிஆர் அவர்களும் செய்தார், எம்ஜிஆர் அவர்கள் செய்ததான் விஜயகாந்த் செஞ்சார். நீங்க சொல்ற இந்த என்ஜிஓ பாலிடிக்ஸ் விஜயகாந்த் செய்தார். ஸோ அதை ஏன் இவங்க செய்யணும் நம்ம எதிர்பார்க்கிறோம்? அது தேவையில்லையா? அது வந்து ஒரு நிரந்தர தீர்வே கிடையாது. இவங்க வரும்போதே அரசியலுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை, ஒரு ஒரு புதிய மாற்றத்தோட தான் வராங்க. அப்படிங்கும்போது நீங்க வந்து இவங்க அப்ரிஷியேட் பண்றது தப்பே கிடையாது. இவங்க செய்யறாங்க, அதனால நம்ம அதை குறை சொல்வது இல்லை. ஆனா அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா, ஏதாவது புது விதமான விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. விஜயகாந்த் கிடைக்காத ஒரு அட்டென்ஷன், மீடியா அட்டென்ஷன் இன்னைக்கு vijay கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. இதுக்காக ஒரு பல கோடிக்கணக்கில் ஒரு வந்து செலவு பண்ணி ஒரு பெரிய மாநாடு நடத்துற, அப்வியஸ்லி அவரு பெரிய இன்னைக்கு சோசியல் மீடியா உச்சத்துல இருக்கும்போது vijay ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய டாமினன்ட் ஃபோர்ஸா இருக்காங்க. ஸோ அதனால அவங்க வந்து அதை கொண்டாடுறாங்க இல்லையா? இது வந்து உண்மையான வெற்றியா இல்ல இதை வைத்து நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு அவருடைய அரசியல் செல்வாக்கை வந்து
இல்லை சார், அதாவது தமிழ்நாட்டில் வந்து படத்துல சம்பாதிச்சதை நான் என் மாணவர்களுக்கு கொடுக்குறேன், நான் எங்க சம்பாதிச்சா அதுல ஒரு பகுதியை கொடுக்குறேன்னு தான் சொல்றாரு. இது எப்படி என்ஜிஓ வேலையாகும்?
அவரு அதாவது நீங்க எப்படி, அதாவது அவருடைய சம்பளம் என்னன்னு தெரியாது. அவர் ஏன் அவர் தன்னுடைய சம்பளத்தை அவர் வந்து மக்களுக்கு கொடுக்கணும்னு புரியல. அதாவது நான் என்னுடைய சம்பளம் இருக்குது, அந்த சம்பளத்தை நான் ஒரு ட்ரஸ்ட் கொடுக்குறேன், அந்த ட்ரஸ்ட் மூலமாக நான் செய்யறேங்கிற மாதிரியான ஒரு கிளாரிட்டி கொடுத்தாலும் பரவாயில்ல. அவர் ஏன் எனக்கு திரும்ப திரும்ப கேள்வி எழுது? அப்ப திரும்ப அவருடைய பணத்தை அவர் வந்து போட்டு ஏன் கட்சி நடத்தணும்? அப்ப என்ன எதிர்பார்க்கிறாரு? உங்களுடைய பணத்தை நீங்க சொல்லுங்க. ஒரு சாதாரண ஒரு சாமானியர் ஒருத்தர் இருக்காரு, தன்னுடைய பையில இருக்கிற பைசாவை போட்டு இது செய்வாரா? அது உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். ஒரு நான் ஒரு நல்ல வெல்ஃபேர், ஒரு என்ஜிஓ பாலிடிக்ஸ் நான் சொன்னது என்னன்னா, உங்களுடைய பணத்தை கரெக்டான விஷயங்களை ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க ஒரு தனியார் ட்ரஸ்ட் ஆரம்பிங்க. எதுக்கு நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க?
ஸோ அதாவது இது ஒரு கிளாரிட்டி இல்லை. அதாவது அவர்கிட்ட வேணா ஒரு கிளாரிட்டி இருக்கலாம், நான் இதெல்லாம் செய்ய போறேன், இதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லலாம். ஆனா அவர் வந்து வெளிப்படையா விளக்கட்டும். ஸோ அந்த மாதிரியான பாலிடிக்ஸை திரும்ப தமிழ்நாடு போய் சிக்கக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். அது நம்ம எம்ஜிஆர் காலத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம். தேவையில்லையா? எம்ஜிஆர் வந்து ஹையஸ்ட் பெய்டு ஆக்டரா இருந்தாரு. பட் ஒரு காலகட்டத்தில் அவர் வருமான வரி கூட கட்டுறதுக்கு அவர்கிட்ட பணம் இல்லை அப்படின்லாம் அவர் சொல்லி இருந்தது. ஏன் இந்த முரண்பாடு இருக்குது? அப்ப அவர் அந்த பணத்துல வந்து ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டார் அப்படின்னு எத்தனை ஏழைகளுக்கு கொடுத்தார்? இதெல்லாம் வந்து இது அரசியலுக்கே தேவையில்லை. நீங்க அது போன்ற ஒரு அரசியல், அது போன்ற அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. இன்னைக்கு இவர்களை விட பெரிய வள்ளல்கள் தமிழ்நாட்டுல எல்லாம் இருக்காங்க. எளிய மக்களுக்கு செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. இதை சொல்வதன் மூலமாக நான் அரசியல்ல நீங்க ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பு எதிர்பார்க்கலாம் கிடையாது. அரசியல் அல்டுகெதர் ஒரு டிஃப்ரெண்ட் கேம். ஆக்சுவலா உங்களுடைய செயல் திட்டம் என்ன, உங்களுக்கு என்ன ஃபோக்கஸ் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். முடியாது. நான் என்னுடைய பணத்தை வந்து ஏழை எளியவர்களுக்கு செலவு பண்ணுவேங்கிறது ஒரு பெரிய தகுதியா ஆகவே ஆகாது.
Sir, MGR, Sivaji, Rajini, Kamal, Vijay, Ajith இவங்க எல்லாமே சினிமால. இதுல அரசியல்ல வராம இப்ப இருக்கிறது வந்து அஜித்தும் rajini தான். இப்போ அஜித் சம்பந்தமான சில கிசுகிசுவும் வருது. அது சில இது போடுறாங்க, சில இது அஜித் வர்ற மாதிரி அந்த உதயநிதியை கூட நீங்க இடையில பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும். இப்போ அப்போ தனித்து நிற்கிற பட்டியலில் rajini மட்டும்தான் இருக்காரு. இந்த நீங்க ரசிகரா ஒரு அவர் ஒரு ஆர்வலரா இருந்தவரும் நம்மளை வந்து தேர்தல் அரசியல்ல ஏமாத்திட்டாருன்னு ஒரு ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்குல்ல, அதை அவர் எப்படி ஃபில்லப் பண்ணுவாரு?
நிச்சயமா அப்படி ஒரு ஏமாற்றமே இல்லை. அதான் நான் திரும்ப உங்களே சொன்னேன், அதாவது rajini அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்ச சில பேர் நானும் ஒருத்தன். என்னன்னா அது வந்து என்னன்னா, நீங்க வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்புகளை நீங்க அதை நிறைவேற்றுவதற்கு களத்தில் வந்து ரொம்ப கடுமையான வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த கடுமையான வேலைகள் செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய மனோதைரியமோ உடல்நிலையோ இல்லாத போது நாம வந்து அதுக்கு இளைய தலைமுறைக்கு வழி விட்டு அவங்க செய்யறாங்களான்னு நம்ம பாக்குறது தான் சரியான ஒரு வழிமுறையா இருக்கும். ரெண்டாவது, யாருமே இப்படி ஒரு இது பண்ணலையே, அதாவது எதுக்காக அரசியல் வருங்கிற கேள்வி வருது. இருப்பீங்க சொல்ற கேள்வியில நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ரசிகர்கள் rajini ரசிகர்கள் எல்லாருமே அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு முதல்வர் ஆகணும், அவர் வந்து நல்ல பதவி இருக்கணும் அப்படின்லாம், நாமளும் 4 பதவி அடையணும் அப்படின்லாம் வந்து rajini ரசிகர்கள் எதிர்பார்த்ததே கிடையாது. அப்படிலாம் எதிர்பார்த்தா நீங்க 30 வருடங்களாக இந்த rajini அரசியலுங்கிற பேச்சே இருந்திருக்காது. நீங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரசிகர், ஒரு சினிமாக்கார ரசிகன், ஒரு நடிகனுடைய ரசிகன் அப்படின்னு சொன்னா அது rajini ரசிகன் தான். ஏன்னா அவனுக்கு தான் வந்து ஒரு பெரிய ஒரு ரசிகனா அவனுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல மரியாதை மீது உண்டு. இன்னைய வரைக்கும் தமிழ்நாட்டுல rajini ரசிகர்கள் எந்த நீங்க எப்படி வேணா எடுத்துங்க, ஒரு 40 ஆண்டுகளாக rajini ரசிகர்கள் செயல்பட்டு வருகின்றன. யார் மேலேயாவது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் ஏதாவது உண்டா? வழக்குகள், வழிப்பறி வழக்குகள், ஏதாவது ஒரு மேஜர் ஏதாவது மீடியா நியூஸ் வந்துருக்குதா? வராது. ஏன்னா அவங்களும் செல்ஃப் ஆர்கனைஸ்டு ஒரு டீம் ஸ்ட்ரக்சர்னா அவங்க தான். rajini அரசியலுக்கு வந்தா அவங்க வருவாங்க, வரலன்னா வரல, அவ்வளவுதான். அவங்க மேல எதிர்பார்ப்புகள்லாம் கிடையாது.
இதே நீங்க செல்ஃப் ஆர்கனைஸ் ஸ்ட்ரக்சர் தான் விஜய்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இதே அப்ப செல்ஃப் ஆர்கனைஸ் ஸ்ட்ரக்சரா இருக்கிற ஓட்டு வந்து ரஜினியோட ஓட்டு வந்து vijay பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
ரஜினியோட ஓட்டு rajini ரசிகர்களோட ஓட்டுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நான் சொல்றதுல இருந்து rajini ரசிகர்கள் போட்டு நிச்சயமா விஜய்க்கு போறது வாய்ப்பு இருக்குது, சீமானுக்கு போறது வாய்ப்பு இருக்குது, திமுக போய். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரஜினிங்கிற ஒரு நியூட்ரல் ஃபோர்ஸ் ஆக்சுவலா.
ஸோ அப்போ திரும்ப rajini சொன்ன விஷயங்களை யார் செய்யறாங்களோ அவங்க பக்கம் நிச்சயமா rajini ரசிகர்கள் தன்னுடைய வாக்கை செலுத்துவாங்க. அது அண்ணாமலை ஆகட்டும், அது vijay ஆகட்டும், சீமான் ஆகட்டும், யாரா இருந்தாங்க அது ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா அந்த செயல் திட்டம் அவர் வந்து ஒரு குறுகிய காலத்துல தான் அரசியல் பேசியிருக்காரு. அவர் பேசின அரசியல் எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அவர் சொன்னது பதவிகளை குறைப்பது, ரீஸ்ட்ரக்சர், நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அதுல ஏதாவது 1% 2% யாராவது விஷயங்கள் செய்தால் கூட அது நிச்சயமாக அவர்களை rajini ரசிகர்கள் ஆதரிப்பாங்க. இதனால ஒன்றும் நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய இடத்துல யார் வந்து செய்தாலும் அதை நிச்சயமாக ஆதரிப்பார்கள் நான் நிச்சயமா நம்புறேன்.
சார், அதாவது இப்போ நீங்க rajini எப்பவுமே தேர்தலில் வந்து நேரடியா இவங்களுக்கு வாக்களிங்க அப்படிங்கிறதுல எப்பவுமே சொல்ல மாட்டாரு.
சொன்னது
இவங்க இருந்தா நல்லா இருக்கும், அவங்க இருந்தா நல்லா இருக்கும், இதை செய்வாங்க. அப்போ வந்து ஆட்சியை காப்பாற்ற முடியாதுன்னு ஜெயலலிதா காலத்துல சொன்னதுக்கு அப்புறம் அவர் மறைமுகமா சில விஷயங்களை பண்ணுவார். அதை வச்சு நம்பிதான் ரசிகர்கள் போவாங்க. இப்போ வந்து அவர் தேர்தலில் இருந்தே ஒதுங்கிட்டார். இனிமே இப்பவும் அந்த அவர் சொல்ற விஷயங்களை வந்து கேட்கணும்னு ரசிகர்களுக்கு கட்டாயம் கிடையாது. vijay கட்சி தொடங்கி, சாரி கட்சி இதுல கட்சி தொடங்கினாரு. இப்ப கடைசியா மாநாடு நடந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுல இப்ப நம்ம சில அரசியல், நீங்கள் ஒரு எழுத்தாளராகவும் சரி, நாங்கள் ஒரு பத்திரிகையாளராகவும் சரி, இன்னும் சில இடங்கள்ல வந்து, சில இடங்கள் இல்லை பல இடங்கள்ல வந்து அவங்களோட கட்சி கொடியே இன்னும் பறக்கல. வழக்கம் போல அதிமுக திமுக உள்ளிட்ட கட்சி கொடிகள் தான் ஒரு பேருந்து நிலையத்துல எல்லா இடத்துலயும் இருக்கு. அங்கு களப்பணியாற்ற சரியான நபர்கள் இல்லையா, அல்லது அவர்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் கரெக்டா இல்லையா?
புதிய வரவுகள் vijay போன்ற நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது ஆப்வியஸா அந்த ஒரு அந்த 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 விஷயத்தை கொண்டு போறதுல நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு இருக்கிற பெரிய plus point social media influence இருக்குது. ஆனா சோசியல் மீடியாவால் தமிழ்நாட்டுல களத்தில் இருக்கிற மக்களை எந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சோசியல் மீடியா வச்சுதான் நீங்க நார்த் இந்தியாவில பாஜக போன்ற கட்சிகள் நம்பர் 1 அந்தஸ்துல இருக்காங்க. யாருமே ஒரு இது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரப்பிரதேசமும் மத்திய பிரதேஷ் போன்ற குக்கிராமங்கள்ல இருக்கிற வார்டில் கூட வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குது. ஸோ அவங்களால ஈஸியாக வந்து சோசியல் மீடியா கேம்பெயின்லாம் பண்ண வேண்டியிருக்குது. கர்நாடகா எலெக்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு சட்டமன்ற எலெக்ஷனுக்கும் வந்து சோசியல் மீடியா கேம்பெயின்ல பல கோடிகள் செலவழிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ செலவு பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் வந்து vijay கட்சிக்கு தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அவங்க அவருடைய பிரசன்ஸ் அவங்க இருக்கு. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து அவங்க பெரிய காசு சேவ் பண்ணலாம், அதுக்கான எஃபர்ட்டை சேவ் பண்ணலாம். ஆனால் அந்த எஃபர்ட்டை எங்கே கொண்டு போகணும்? நேரடியாக மக்களை போய் சந்திக்கணும். vijay அவர்கள் மக்களை போய் சந்திக்கணும். மக்களை சந்தித்து திமுக, அண்ணா திமுக அந்த கட்சிகள் உழைப்பை விட அதிகமான உழைப்பை கொட்ட வேண்டியிருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. ஆக்சுவலாக நீங்க சொன்னீங்க கட்சி கொடி பறக்குதுன்னா சோசியல் மீடியாவில் இணையத்துல வந்து அவருடைய கொடி பட்டொலி வீசி பறக்குது. ஆனால் கிராமத்துல குக்கிராமத்துல பறக்குதா அப்படின்னா அங்க நீங்க போய் களத்துல போய் கொடியேற்றுறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா அங்க வந்து அவங்களுடைய 2 லெஜெண்ட்ஸ் இருக்காங்க, திமுக, அண்ணா திமுக. மற்றதுக்கு தேசிய கட்சிகள் நிறைய பேர் இருக்காங்க, பாஜக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு. இவர்களை இது தவிர ஜாதி பின்புலம் உள்ள பல கட்சிகள் இருக்கு. இவர்களை மீறி நீங்க அங்க போய் கட்சி கொடி நாட்ட முடியுமா? அதுதான் அந்த சேலஞ்ச். அந்த சவால்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களை தமிழ்நாட்டு அரசியல்ல உங்களை அசைக்கவே முடியாது.
கலைஞரும் ஜெயலலிதாவும் அதுக்கப்புறம் ஸ்டாலின், இந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றிடம் வந்து விஜயகாந்துக்கு இருந்துச்சு. அந்த இடத்துல, அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றிடம் இருந்துச்சு. விஜயகாந்தோட உடல்நிலைமையே இப்படி ஆச்சு. இப்போ வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலை vijay அந்த இடத்த தான் ஃபில்லப் பண்ண போறாரு அப்படிங்கிறத சில விஷயங்கள்ல அவங்களோட இதுல வந்து பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலே இவர் வந்து அந்த இடத்த, விஜயகாந்த் இடத்த ஃபில்லப் பண்ண முடியுமா இவரால்?
விஜயகாந்த் இடத்த ஃபில்லப் பண்ண முடியுதான்னு நான் பாக்குறேன். ஏன்னா விஜயகாந்த் முன்வைத்த பாலிடிக்ஸ்ங்கிறது ஒரு புதுமையான பாலிடிக்ஸ்ல அதுவும் கிடையாது. அவருடைய கட்சி பேரே என்ன,
தேசிய
தேமுதிக அப்படின்னு சொல்லும் போதே என்னன்னா, தான் வந்து திராவிட கட்சியினுடைய பாரம்பரியத்துல வந்திருக்கேன். அதே நேரத்துல திமுக அண்ணா திமுகவை ரொம்ப கடுமையா எதிர்த்தாரு. என்ன காரணத்தை எதிர்த்தாருன்னா, அவங்க ரெண்டு பேருமே ஒரு பெரிய ஊழல், ஒரு பெரிய கரப்ஷன் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காங்க, வாரிசு அரசியல் பண்றாங்க அப்படின்லாம் இவர்களுடைய ரெண்டு பேருடைய துறைகள்ல பெரிய பட்டியல் போட்டுட்டு, ஆனாலும் நான் திராவிட கட்சியுடைய நீட்சி தான் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது களத்துல போய் சொன்னாரு. வட தமிழ்நாட்டுல பாமகவோட கோட்டைன்னு சொல்லப்படுகிற வட தமிழ்நாட்டுல கூட கிராமங்கள்ல போய் அவரோட கொடியேற்றி வந்தாரு. ஸோ அதெல்லாம் நீங்க கஜேந்திரா எபிசோட்லாம் பார்த்துருப்பீங்க. கஜேந்திரா படத்துக்கான எவ்வளவு எந்த கடுமையான எதிர்ப்பு எல்லாம் வந்தது. அந்த இடத்துல அங்க அவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பையும் மீறி அங்க போய் பண்ணாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க களத்தில் போய் இறங்கி அதை அவரால் செய்ய முடிந்தது, அவரை சக்சஸ்ஃபுல்லா வர முடிஞ்சுது. ஆனா ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் திரும்ப அவர் வந்து சோசியல் மீடியாவுக்காக தான் இரையானார். அவர் அவ்வளவு ட்ரோல் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா அவர் சொன்ன கான்செப்ட் அன்னைக்கு யாரும் எடுத்துக்கலன்னா இன்னைக்கு நடைமுறை சாத்தியமா இருந்துச்சு. அவர் சொன்னார் என்ன, ரேஷன் கடை பொருட்களை வீட்டுக்கு கொண்டாந்து தருவோம் அப்படின்னு. அன்னைக்கு யாருமே எல்லாருமே வந்து ட்ரோல் பண்ணாங்க, அது எப்படிங்க சாத்தியம்னாங்க. கொரோனா பீரியடுக்கு அப்புறம் நடந்தது. உங்க கொரோனா பீரியட்ல வந்து இதே எடப்பாடி கவர்மெண்ட்ல வந்து உங்க வீட்டு கதவை தட்டி நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுடைய டெம்பரேச்சர்ல இருந்து அவங்க கேட்டு போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பக்கத்துல ஆந்திரால வந்து என்ன பண்ணாங்க, அன்னைக்கு கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணாங்க. அதை சுகாதார ஊழியர்களை வந்து கன்வெர்ட் பண்ணி ரேஷன் கடை ஊழியர்களாம் வீட்டுக்கே வந்து சப்ளை பண்ற அளவுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் தொடர்ந்து அந்த மாதிரி விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அன்றைக்கு ஒரு 15 ஆண்டுகள் முன்னாடி விஜயகாந்த் சொன்னது இன்னைக்கு சாத்தியமா இருக்கு. ஸோ அது மாதிரி செயல் திட்டம் தான், ஒரு கொள்கை ரீதியாலாம் பேசல. திமுக அதிமுக செய்யாத ஒரு விஷயத்த இது ஒரு விஷயம், இது ஏன் செய்யக்கூடாது, எப்படி செய்யுதுன்னு கூட அவர் என்ன சொல்றாரு, நான் சொல்றேன் இது எப்படி நடைமுறைன்னு எனக்கு தெரியாது, நீ ட்ரை பண்ணி பாருங்க மாதிரி தான் சொன்னாரு. ஸோ அதனாலதான் அவர் ட்ரோல் பண்ணாங்க. பட் அது சாத்தியம் இல்லை, இன்னைக்கு சாத்தியமானது. அது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் செயல் திட்டங்கள் தான். கொள்கை ரீதியாக நீங்க ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியாது. எண்ட் ஆஃப் the டே நீங்க ஒரு திராவிட கட்சியுடைய வாரிசுகள் தான். நீங்க வந்து பாஜக எதிர்க்க போறேன்னு சொல்லிட்டீங்க. ஸோ அதனால இந்த இவங்க ரெண்டு பேரும் செய்ய தவறிய விஷயங்களை நான் இதை பண்ணுவேன், களத்தில் போய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்க அப்ப உங்களுக்கு ஒரு 20 ஆண்டுகளுக்கான தேர்தல் ஒரு அந்த எதிர்காலம் ஒன்று இருக்கு. அப்ப நிச்சயமா உங்களால விஜயகாந்த் இடத்தை ஈஸியா எளிதாக எட்ட முடியும்.
சரி, இணையதளத்துல தான் அவர் வந்து அவரோட கட்சி கொடி பறக்குது, பட்டி தொட்டி எல்லாம் பரப்பணும்னா அதுக்கு வந்து சில நிறைய வேலைகள் நீங்க போய் களத்துல போய் இறங்கணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த இதை வந்து அவருக்கு அவர் அறிய முடியாதவரா, அதனாலதானே அந்த ஆட்சியில பங்கு என்ற ஒரு பேச்சை வந்து அன்னைக்கு வந்து உள்ள வச்சாரு. இந்த விஷயங்கள் வந்து இந்த அதாவது இப்போ அதிமுகவையோ அல்லது காங்கிரஸ் கூட பெரிய அளவுல கீழ் கட்டமைப்பு கிடையாது, வேற ஏதாச்சும் ஒரு கட்சியை கீழ் கட்டமைப்புகளுக்கு பணி செய்யறதுக்காண்டிய முயற்சிகளை அவர் ஈடுபட்டிருக்கலாமா? இல்லை எதிர்கால திட்டத்துல வேற ஏதாச்சும் அவர் வைக்காமையா அந்த அமைப்பை இது பண்ணியிருப்பாரு?
இல்ல, vijay மாநாட்டுல விஜயோட மிகப்பெரிய சறுக்கலை நான் பாக்குறது வந்து அந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்த அறைகூவல். அது வந்து அதை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா நீங்க வந்து ஒரு கூட்டணியை வந்து நீங்க கூப்பிடுற அந்த வழிமுறை அது சரியான வழிமுறை கிடையாது. நாங்க யாரு வேணாலும் கூட்டணி சேருவோம், எங்களுடைய கதவு திறந்து இருக்குது, வாங்க அதிகாரத்தை சம பங்கு தருவோம் அப்படின்னு சொல்றதே வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, நீங்க கூட்டணி கட்சிகளை, அது எந்த கூட்டணியில இருந்தாலும் சரி, அந்த கூட்டணி கட்சிகளை நீங்க வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க. ரெண்டாவது, உங்களுடைய ஸ்ட்ரென்த்து நீங்க அதை நீங்க வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும். நீங்க அதை நிரூபித்தால்தான் மற்றவங்களோட வந்து கூட்டணி சேருவாங்க. நீங்க அந்த இடத்துல ஒரு பொது மேடையில அது ஒரு கட்சியாக கூட, ஒரு கட்சி மாநாடாக கூட உருவாகலாம். முதல் கட்சி மாநாடு அப்படி அந்த வகையில எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் அது பெரிய அளவுல ரசிகர் மாநாடாக தான் பார்த்தாங்க. அந்த இடத்துல போய் நீங்க வந்து ஒரு கூட்டணி கட்சிகளுக்கு அறைகூவல் விட்டுருக்க கூடாது. நீங்க அதுக்கு மாறாக நீங்க கூட்டணி கட்சிகளை நேர்ல பார்த்து, நீங்க சாதாரணமா கூட்டணி எப்படி நடந்திருக்கு, தமிழ்நாட்டு அரசியல்ல கூட்டணி எப்படி நடந்திருக்கு, இவங்க அங்க போய் பார்ப்பாங்க, நம்ம மீடியால நியூஸ் வரும், இவங்க ஒரு வேளை நடக்குமா நடக்காதுன்னா பரவாயில்ல, ஒரு பேச்சு இருந்துட்டே இருக்கும். பழநழுவி பால்ல வந்து இதெல்லாம் நம்ம நிறைய நாள் பேசியிருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு தொடர்ந்து ஒரு 3 வாரங்கள் வந்து செய்திகளா அடிப்பட்ட விஷயம் தான் ஆக்சுவலா. ஸோ அப்படி இருக்கும்போது கூட்டணி அமையுமா அமையாதா, என்ன மாதிரியான இதெல்லாம் வந்து திரைமறை நடக்கும். அது வந்து ஆரோக்கியமான விஷயம் இல்லைனாலும் இந்த செய்திகள் இருந்துட்டு இருக்கும். திடீர்னு நீங்க போய் பப்ளிக் மேடையில போய் நின்னுட்டு நாங்க யாரும் வரலாம் அப்படின்னு சொன்னா கூட்டணினாலே என்னன்னா ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒண்ணு. இந்த காரணத்தினால இவங்க கூட சேர்றேன் அப்படின்ட்டு, இந்த காரணத்தினால கூட்டணி சேர்றேன், இந்த தொகுதி உடன்பாடு கூட ஒரு காமன் மினிமம் ப்ராப்ளம் வேணும். ஒண்ணுமே இல்லாம நீங்க வந்து அவங்களை கூட்டணி சேர்த்துப்பேன்னு சொன்னா அப்ப வந்து அவங்களை நீங்க வேல்யூ பண்ணலன்னு அர்த்தம். அப்ப நீங்க அவர் கூட கூட்டணி சேர தயாராகனா நீங்க அந்த கட்சியில போய் ஜாயின் பண்ணிடலாமே, எதுக்கு நீங்க தனியாக கட்சி நடத்திட்டு இருக்கீங்க? ஸோ இந்த கேள்வி எல்லாம் எழும். ஸோ அதனால அதை வந்து அவர் வந்து தவிர்த்து விட்டு தன்னை அவர் நிரூபித்து விட்டு அப்புறம் எல்லா கட்சிகளையும் போய் அணுகுனா எல்லா கட்சியும் வரவேற்பாங்க. ஏன்னா ஒரு விஜய்ங்கிறது ஒரு நியூட்ரல் ஃபோர்ஸ். அவர் என்ன சொல்றாரு கரெக்டா, திமுக தான் நான் வந்து ஆன்டி திமுக ஆன்டி பிஜேபிங்கிற ஒரு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது ஆப்வியஸா மற்ற கட்சியில அவங்க நோக்கி வரும். அதற்கு அதையெல்லாம் சொல்லிவிட்டு இவர் வந்து இல்ல யார் வேணாலும் வரலாம்னு சொல்லும் போது இந்த கூட்டணியே ஒரு பெரிய கேள்விக்குறியாரு. அதை அவர் தடுத்திருக்கலாம். ரெண்டாவது, மற்ற கட்சியில நம்பி நீங்க அரசியல் செய்யவே கூடாது. நீங்க வந்து களத்துல இருக்கணும். இன்னைக்கு எப்படி நீங்க அதான் சொல்லும்போது சொல்ற கலைஞர் காலம் ஜெயலலிதா காலம் இல்லை அப்படின்னு என்ன காரணம் சொன்னது காரணம் என்னன்னா, திமுகவும் அண்ணா திமுகவும் குக்கிராமத்துல கூட இருந்தது. இன்னைக்கு திமுக போட்டியிடாத தொகுதிகள் தமிழ்நாட்டுல அதிகம். தென் தமிழ்நாட்டுல மிக குறைவான தொகுதிகள் தான் போட்டியிடுது. நாடாளுமன்றத்துல கூட தெரியும், தென்காசி தூத்துக்குடியில மட்டும்தான் அவங்க நின்னாங்க. பல இடங்களை தோற்று நிக்கவே இல்லை.
கூட்டணி கட்சி
அவங்களுக்கான அந்த கட்டமைப்பா வந்து விலகுறாங்க. அண்ணா திமுக பத்தி நிறைய பேசி, ஸோ திமுக அண்ணா திமுக போன்ற கட்சிகளையே தமிழ்நாட்டிலே பல அவங்களுடைய தடம் பதிக்காத இடங்கள் இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பெரிய தமிழ்நாட்டுல இருபெரும் கட்சிகள் தான், ஆனா அவங்க சில இடங்கள்ல அவங்களுக்கு வந்து பெரிய செல்வாக்கு இல்லாத நிலைமை இருக்கு. ஸோ அதை மீறி நீங்க அவங்க கூட நீங்க கம்பீட் பண்ணணும்னா நீங்க அவங்களுக்கு போன வளர்ந்து நீங்க தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் தாவாக்கோட குடியை வந்து பறக்கணும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வேலை. அந்த வேலை யார் செய்வாங்க அப்படின்னா அது கட்சிக்காரன் செய்வாங்கன்னா அது கிடையாது. நீங்க இறங்கி பண்ணணும், நீங்க இறங்கி பண்ணணும். அப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அரசியலுக்கு வந்த போது கூட அந்த முதல் 5 ஆண்டுகள் வந்து அவருடைய அதிமுக கொடி தமிழ்நாட்டுல குக்கிராமம் வரை கொண்டு சேர்க்கப்பட்டது. அது வந்து எம்ஜிஆர் ஒரு பக்கம் படங்கள் நடித்து கொண்டே அந்த படங்கள் மூலமாக அந்த கட்சியை பிரபலப்படுத்தினா, அதே நேரத்தில் நாஞ்சில் மாநகரம் வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் கொடியேற்றினார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கணும். அது நடந்தால் மட்டும்தான் நீங்க தமிழ்நாடு முழுக்க பரவலா போய் சேர முடியும்.
சார், நாம் தமிழர் கட்சிக்கு சீமானோட கட்சிக்குள்ள பெரிய ஒரு இது என்னன்னா பூத்தோட இது இப்போதான் அவங்க கட்டமைப்பு வச்சுட்டு வராங்க. அவங்களோட செல்வாக்கு, ஓட்டு செல்வாக்கு இதை விட நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தாங்கன்னா இதோட ஓட் பெர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். விஜய்க்கு வந்து ஒரு பூத்துங்கிறாலே அந்த அனுபவம் இருக்குமான்னு தெரியல. இதுக்காண்டி தான் நான் அந்த முன்னாடி கேட்ட கொஸ்டினுக்கு இதுதான் தொடர்பு. இதுக்காண்டி தான் அவர் வந்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருக்காரா அப்படிங்கிறது நான் கேட்கிறேன்.
இல்ல அவரு
இந்த வேலையை செய்யாம நம்மளுக்குன்னு ஒரு ஃபேஸுக்கு ஒரு ஓட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு rajini சொன்ன மாதிரி எனக்கு 15% ஓட்டுக்காண்டி நான் வரல அப்படின்னு. ஆனா இப்போ வந்து இவருக்கும் அதே மாதிரி ஒரு 10% ஓட்டு இருந்துச்சுன்னா கூட ஏதாச்சும் கூட்டணி வர்றவங்கள்ட்ட வந்து ஒரு 2, 3ன்னு கொடுத்து ஆட்சியை பிடிக்க முடியாத தான் ஒரு பெரிய அடுத்த ஒரு மாற்று சக்தியா வந்து அவரை காமிக்கிறது கூட அந்த திட்டங்கள் இருக்கும்ல அவர்.
அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரிஞ்சிக்க முடியுது? ஒரு காமன் மேனா பாருங்க, என்ன நினைப்பாங்க, நான் யாரு வேணாலும் கூட்டணியை போட்டு நான் வந்து ஆட்சியை உங்களுக்கு பங்கு வேணாலும் தரேன், நான் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அவருடைய கனவு என்னவா இருக்குது, எப்படியாவது கோட்டைக்குள்ள போறது, அது ஏதாவது ஒரு காம்பினேஷன்ல யாரு வேணாலும் வரலாம் அப்படிங்கிறது. ஸோ அப்படி போகும்போது நீங்க ஆட்சியை பிடிப்பது உங்களுடைய முதல்வர் ஆட்சி தான் உங்களுடைய கனவா, அதுதான் முக்கியமா, அதற்காக தான் நீங்க அரசியலுக்கு வந்தீங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்வி இப்பதான் இது வந்து இந்த கேள்வி யாரும் எழுப்பவே இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க இந்த மாதிரி கேள்வி வந்து முன்னோர்கள் முன்னாடி வந்த போது, இது வரைக்கும் வந்தவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் வந்த போது கூட என்ன சொன்னாங்க, நீங்க கலைஞரை அகற்றி விட்டு நீங்க ஆட்சியை பிடிக்கும் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அந்த கேள்வி அவங்கள்ட்ட வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவர் என்ன சொன்னார், திமுக தன்னுடைய பாதையிலிருந்து வழி தவறி போகுது, அதை சரி பண்ணி உண்மையான திமுக நாங்கிறத ப்ரூவ் பண்ண போறேங்கிற வார்த்தையை எம்ஜிஆர் அவர் முன்வைக்கிறார். ஸோ அன்னைக்கு எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடங்கி இதுவரை சமீப காலம் வரைக்கும் அரசியலுக்கு நடிகர்கள் வரும்போதெல்லாம் அவங்க எல்லாரும் கேட்கிற கேள்வியா, முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு. அந்த கேள்வி vijay கிட்ட யாரும் இதுவரைக்கும் கேட்கவே இல்லை. ஆனா அவர் வெளிப்படையா பட்டவர்த்தனமா சொல்றாரு, நான் வந்து ஆட்சியை பிடிப்பதுதான், பிகிலே கோல் இது விட்டுறாது அப்படின்லாம் சொன்னதை அந்த டயலாக் எல்லாம் வந்து பார்க்கும்போது ஆட்சியை பிடிப்பதுதான் என்னுடைய அஜெண்டா, அதுக்காக நான் யாருக்கு துணை முதல்வர் பதவிகளாம் அவர் பவன் கல்யாணம் ஒப்பீடுலாம் நடக்கிறதுக்கு காரணமே வந்து எப்படியாவது ஆட்சியை பிடிப்பதுங்கிறது.
கப்பு
இதை மக்கள் ரசிக்க மாட்டார்கள். மக்கள் வந்து நீங்க மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும்னா உங்களுக்கு சேவை பண்றதுதான் நான் வந்திருக்கேன், நான் ஒரு துறையில உச்சத்துல இருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்றது எப்படி நம்புவாங்க மக்கள்? அப்ப நீங்க வந்து எனக்கு வந்து நான் அந்த அரசியலை மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், யாரு வேணாலும் முதல்வர் ஆகட்டும், நான் வந்து அவங்க உறுதுணையா இருப்பேன், ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்க வந்து மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணீங்கன்னா மக்கள் நம்புவாங்க. இல்ல நான் தான் சிஎம்ஏ, நான் எல்லாரும் கூடயும் கூட்டணி போட்டு எல்லாருக்குமான இடத்த சம பங்குமா எல்லாரும் கொடுத்துட்டு நான் வருவேன் அப்படின்னு சொல்றதை மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க? ஸோ அது தவறான ஸ்ட்ராட்டஜி ஆக்சுவலா. அது நிச்சயமாக மக்கள் மத்தியில் எடுபடவே எடுபடாது.
சார், இப்போ vijay கட்சி தொடங்க போறாருன்னு சொல்லி அந்த பிரச்சனைகள், அதாவது அவரோட பேச்சுக்கள் நடந்துட்டு இருக்கும் போதுவே உதயநிதிக்கு திமுக பக்கம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அது அந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்தாங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இவர் வந்து இவருக்கு வந்து அடுத்து இளைஞர்களோட வாக்குகள் இவர் பக்கம் போகும்னு திமுக பழைய நிலைமைக்கு போகுது. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கருணாநிதி முன்னாடி வந்து இளைஞர்கள் பக்கத்துல போவார். அதாவது எழுத்து போட்டி, வினாடி போட்டி, பேச்சு போட்டி, இந்த விஷயங்கள்லாம் நடத்தி மாணவர்களை இருக்கிறது, மாவட்டந்தோறும் வந்து விளையாட்டு போட்டிகள் நடத்துறது, அது வேற மாதிரி அவர் கருணாநிதி இருக்காம நடத்துறாரு. இப்போ அதையே உதயநிதி எடுத்திருக்காரு. விஜயோட வருகையை வந்து தான் இவங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்காரு.
இல்ல, vijay அரசியலுக்கு விஜய்க்கு எதிராக உதயநிதி அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா அதையெல்லாம் கடந்த ஒரு உதயநிதி. ஏன்னா அவர் திமுக ஒரு மிகப்பெரிய இயக்கம் இருக்கிறார். அது ஒரு ஒரு நடிகர் புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை எதிர்த்து அவங்க அரசியல் பண்ண வேண்டிய நிர்பந்தமும் ஒரு கட்டாயமும் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இன்னைக்கு நீங்க பாருங்க, தவெக எதிர்த்து திமுக அவர்கள் பெரிய திமுக தொண்டர்கள் கூட பெரிய ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் கடந்திருக்காங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய இதே கிடையாது. ஒருவேளை ஆட்சி பறி போனால் கூட அவங்களால அடுத்த 5 ஆண்டுகள் கழித்து வர முடியும். இதுதான் ஒரு திமுக பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அடிப்படை கட்டமைப்பு, அவங்களுடைய விஷன் எல்லாமே இருக்கு. இந்த வர்ற தேர்தலில் திமுக தோத்து போகலாம், வர்ற தேர்தலில் பாஜக தோத்து போகலாம். ஆனா அதுக்கப்புறம் 5 வருடம் கழித்து திரும்ப அவங்களை தவிர்த்து விட்டு வேற ஆட்சி மாற்றம் நடக்காது. நிச்சயமா அவங்க வருவாங்க. ஸோ அந்த கான்பிடன்ட் யார் வேற எந்த கட்சியாலும் கொடுக்க முடியாது. ஸோ அதனால வந்து விஜயை பார்த்து தான் உதயநிதி கொண்டு வரப்பட்டாருன்னு நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நிச்சயமாக ஒரு விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் உதயநிதிக்கு ஒரு த்ரெட்டிங் ஃபேக்டர் தான், அதுல எதுவும் சொல்ல முடியல. அது எப்படின்னா சீமானுக்கு எப்படி ஒரு த்ரெட்னிங்கும், அண்ணாமலைக்கு எப்படி த்ரெட்னிங்கும், அது மாதிரிதான் உதயநிதிக்கு ஒரு த்ரெட்னிங். அவ்வளவுதான் அவருடைய அந்த வகையை தவிர முழுக்க முழுக்க உதயநிதியோட அரசியல் வந்து விஜய்க்கு எதிராக இருக்கும் அப்படின்னு நான் நம்பல. அதே மாதிரி விஜயும் வந்து உதயநிதியை எதிர்த்து அவர் சொல்றது வந்து இன்னைக்கு ஆன்டி திமுகங்கிற விஷயத்த சொல்றாரு. எதுக்காகனா ஆட்சியில இருக்குது திமுக, அதனால அதை எதிர்க்கிறங்கிற விஷயத்த சொல்றாரு வழியா முழுக்க முழுக்க அவரும் திமுக எதிராக போவாருன்னு நானும் எதிர்பார்க்கிறேன்.
இன்னைக்கு நான் பார்த்தேன், aadhav arjuna என்பவர் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் பதவி இருக்கிறது. அவர் கட்சி தலைவரில் இருக்கிற ஒரு புத்தகத்தை வந்து vijay வெளியிடுகிறார் என்று கூறி அதற்கு டிசம்பர் 6ன்னு குறிப்பிட்டிருக்கீங்க. இதுல என்னமோ ஒரு அரசியல் இருக்குது, அது என்ன?
இல்ல, ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து இந்த சர்ச்சை ரொம்ப நாளாவே இருந்திருந்தது. ஆதவ் அர்ஜுனாவுடைய புத்தக வெளியீட்டுல வந்து thirumavalavan கலந்துப்பாரா, vijay கலந்துப்பாரா அப்படிங்கிற கேள்விதான் இருந்தது. இப்போ இந்த இடத்துல வந்து இல்ல, thirumavalavan கலந்து கொள்ளவில்லை, ஆனா வந்து vijay வந்து நூலை வெளியிடுகிறார் அப்படிங்கும் போது அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது aadhav arjuna வந்து திருமாவளவனா விஜயா அப்படிங்கிற ஒரு ஒரு வந்ததுன்னா அது வந்து விஜயை முன்னிலைப்படுத்த விரும்புகிறாருங்கிறத நான் புரிஞ்சிக்க முடியுது. அவர் என்ன அவர் நிலைப்பாடுங்கிறத அவர் தான் தெளிவுபடுத்தணும். ஆனா அவர் வந்து ரொம்ப தெளிவா vijay ரொம்ப முக்கியங்கிறத நினைக்கிறாரு. அப்படி இல்லைன்னா thirumavalavan தான் போதும் அப்படின்னா அங்க பங்கேற்பவர்கள் எல்லாருமே அந்த தலித் அரசியல் சார்ந்து இயங்குபவர்கள் தான். ஸோ அதனால thirumavalavan வந்து வெளியிடுவதுதான் சரியான விஷயமா இருக்கும். ஆனா vijay எதற்குங்கிறது எனக்கு இன்னும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதற்கான விளக்கத்தை aadhav arjuna தருவார். அன்றைக்கு அந்த விழாவில vijay என்ன பேச போகிறாங்கிறத அதுல ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அதனால இந்த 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 விழா வந்து thirumavalavan வந்து விலகி போவது இந்த ஒரு முக்கியமான விஷயம். அதுல வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய அவர் தொகுத்த ஒரு புத்தகம், அதுல வந்து thirumavalavan அவருடைய சார்ந்த கட்சி தலைவர் இருக்கிறது, அவர் சார்ந்த கட்சி தலைவர் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரெலவெண்டா இருக்கும்.
அம்பேத்கர்
ஏன் வந்து thirumavalavan அதை வந்து அதை பங்கேற்க முடியலங்கிறது எனக்கு இன்னொரு பெரிய கேள்வி வருது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் டிசம்பர் 6. டிசம்பர் 6ங்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும். ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டு இந்திய அரசியலை வந்து ஒரு உலுக்கி போட்ட ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு வந்து மெல்ல மெல்ல மறக்கடிக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து அம்பேத்கருடைய நினைவு தினமாக அம்பேத்கர் சார்ந்த விஷயங்களை வந்து தொடர்ந்து முன்னெடுத்து அந்த டிசம்பர் 6 மறக்கடிக்கிறாங்க. மறக்கடிப்பது நல்லதுதான். ஆனா அது வந்து ஏன் அந்த நாளை தேர்ந்தெடுக்கிறாங்கிறது எனக்கு வந்து ஒரு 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 விஷயமா இருக்குது. ஸோ அதனால அது காலப்போக்கில், ஏன்னா நீங்க அந்த தீர்ப்பு வந்த பிறகு கூட நிறைய பேர் அதை பத்தி பேசுறதே கிடையாது. அது நல்ல விஷயம் தான், ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் நான் பாக்குறேன்.